எல்லாருக்கும் வணக்கம். Morning Moon சேனலை மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சமத்துவ பொங்கல் ஒருங்கிணைப்பாளரை நம்ம வந்து இன்றைக்கி சந்தித்து ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறோம். அது ஒரு சுவாரஸ்யம், எப்படி சமத்துவ பொங்கலை எப்படி ஒருங்கிணைச்சு அவர் எப்படியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காரு, லாஸ்ட் இயரே மக்களோட சந்தோஷங்களை நம்ம வந்து அவங்க வந்து கொண்டாடின விஷயங்கள்லாம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம். வாங்க ஒருங்கிணைப்பாளரை இன்டர்வியூ பண்ணுவோம். நம்ம அண்ணன் வரதராஜன் அவர்களை தான் நம்ம இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்
லாஸ்ட் டைம் வந்து நம்ம சமத்துவ பொங்கல் பயங்கரமாக கொண்டாடினோம். இப்போ இந்த வருஷம் அதில் என்ன சுவாரஸ்யங்கள் விஷயங்கள் இருக்குது, எத்தனை பேர் வந்து கலைகளில் ஆர்வமாக இருந்து நம்ம மக்களோட எப்படியெல்லாம் நீங்கள் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்க, மக்களை எப்படி தமிழ் மக்களை, அதாவது உழவர் திருநாள் நம்ம தைப்பொங்கலை தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. இந்த சமத்துவ பொங்கல் மூலமாக நம்ம தமிழர்கள் ஒற்றுமையை நீங்கள் வந்து நிறைய இப்போ லாஸ்ட் இயர் பார்க்கும்போதே பல விஷயங்கள் பண்ணீங்க. இந்த வருஷம் என்னென்ன ஒருங்கிணைச்சிருக்கீங்க, அதை பற்றி சுவாரஸ்யமாக சொல்லுங்கள்.
தம்பி, வணக்கம். Morning Moon தம்பி ஞானகுமாருக்கு முதல்ல வணக்கம். கத்தார் வாழ் தமிழ் உறவுகளுக்கு தமிழ் நல்ல கூட்டமைப்பு சார்பாக எங்களது நன்றி கலந்த வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி சொன்ன மாதிரி போன வருஷம் இதை நாங்கள் ஒரு 300-400 பேர் சேர்த்து வச்சு தான் பண்ணினோம். ஆனால் மிக திறமையாக மிக சிறப்பாக என்னோட சேர்ந்து எல்லா நம்மளுடைய நண்பர்களும் சேர்ந்து நாங்கள் இந்த நிகழ்ச்சியை பண்ணினோம். சிலம்பாட்டமாக இருக்கட்டும், கரகாட்டமாக இருக்கட்டும், இல்லை மகளிருடைய கபடி போட்டியாக இருக்கட்டும், அல்லது ஆண்களோட கபடி போட்டி, கையிலளிக்கும் போட்டி, சிறுவர்கள் விளையாட்டு எல்லாமே சேர்ந்து மிக சிறப்பாக நடத்தினோம். ஆனால் அது முதல் டைம் இருந்தனால எங்களால் கொஞ்சம் கூட கொஞ்சம் சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் இந்த டைம் அதெல்லாம் நிவர்த்தி பண்ணிவிட்டு அதை விட பிரம்மாண்டமாக அதே இடத்துல காலையில் 7:30 மணிலேருந்து ஈவினிங் ஒரு 5:30 வரைக்கும் வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுலேயும் அதே மாதிரி தான் பறையாட்டம் இருக்குது, சிலம்பாட்டம் இருக்குது, அதோடு சேர்ந்து கரகாட்டம், தமிழர்கள் என்னென்ன விழா கொண்டாடுவாங்களோ அத்தனையும் சேர்த்து வச்சு இந்த டைம் பண்ணணும்னு நினச்சிருக்கோம். அது மட்டும் இல்லை, போன தடவை நாங்கள் ஒரே ஒரு பொங்கல் தான் வச்சோம். இந்த டைம் ஒரு 20-30 ஃபேமிலி சேர்ந்து அவங்களும் பொங்கல் கொண்டாட இருக்கிறாங்க. பொங்கலோடு சேர்ந்து கும்மியடியும் இருக்குது. அதனால் எங்கள் எல்லா மக்களும் சேர்ந்து இந்த விழாவை கலந்துக்கிட்டு மிக சிறப்பிக்குமாறு உங்களை வேண்டிக் கொள்கிறோம்.